வணக்கப்பா. நாங்கள்லாம் முதியோர் இல்லத்திலேருந்து பேசுகிறோம், பாச இல்லத்திலேருந்து பேசுகிறோமப்பா. ஏதோ நாங்கள்லாம் இங்கே ஏழைப்பட்டவங்க, மக்களால் கைவிடப்பட்டவங்க. நாங்கள் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறோம். அவன் எங்களை பார்த்துக்கிறவங்களும் நல்லா பார்த்துக்கிறாங்க, சாப்பாடு போடுறாங்க. அவங்களுக்கு இல்லைனாலும் எங்களுக்கு சாப்பாடு போட்டுட்டு அவங்க சாப்பிட்றாங்க. பாவம் இருந்தாலும் அவங்க கஷ்டத்தையும் பார்க்குறாங்க, எங்களையும் பார்க்குறாங்க. ஏதோ நீங்கள் எங்களுக்கெல்லாம் பார்த்துட்ருக்கிறவங்க எல்லோரும் எங்களுக்கு உதவி செய்யணும். ஏதோ நாங்கள் இங்கே வாடகை கொடுக்க முடியாத ரொம்ப தவிழிக்கிறோம். அவங்க பாவம் என்ன பண்ணுவாங்க? அவங்க கஷ்டத்தை பார்ப்பாங்களா, எங்களை பார்ப்பாங்களா? இங்கே நாங்கள் 30 பேர்த்துக்கு மேலே இருக்கிறோம். அந்த 30 பேர்த்துக்கு மேலேயும் அவங்க பாவம் எங்களை எவ்வளவோ இதாக கஷ்டத்தில் பார்த்துக்கிறாங்க. ஏதோ நீங்கள் பார்த்துக்கிறவங்கெல்லாம் எங்களுக்கு ஒரு உதவி செய்யுங்க. வாடகை கட்டடத்தில் வாடகை கொடுக்க முடியாத ரொம்ப தவிழிக்கிறாங்க. நாங்கள் எங்கே போவோம் சொல்லு பார்க்கலாம். நாங்கள் மக்களால் கைவிடப்பட்டவங்களாக இருக்கிறோம். நீங்கள் பார்த்து ஒரு உதவி செய்யணும். எங்களுக்கு யாரும் இல்லை. ஏதோ அவங்க எங்களை காப்பாற்றுறாங்க. நீங்களும் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்கெல்லாம் எங்களுக்கு ஒரு உதவி செய்யுங்க. புது கட்டடத்துக்கு போகிறதுக்கு ஒரு இது கொடுங்கப்பா. கட்டடம் கட்டி கொடுத்தா நீங்கள் நல்லா இருப்பீங்க. எங்களுக்கு ஏதோ உங்களை நம்பி நாங்கள் இருக்கிறோம். ஏதோ ஊர் சனத்தை தப்பாக நாங்கள் நம்பி இருக்கிறோம். எங்களுக்கு நீங்கள் கொடுக்கணும். பார்த்துட்டு இருக்கிறவங்க அத்தனை பேருமே எங்களுக்கு உதவி செய்யணும்ப்பா. நீங்கள் வந்து எங்களுக்கு எவ்வளவோ அவங்க எங்களுக்கு ஏதோ செய்கிறாங்க. அது செஞ்சாலும் நீங்கள் ஒன்று இப்போ புது கட்டடத்துக்கு போகிறதுக்கு ஒரு அமைப்பு கொடுத்தீங்கன்னா நீங்கள் நல்லா இருப்பீங்க. உங்கள் மக்கள்லாம் நல்லா இருக்கும். எங்களுக்கு அந்த ஒரு வாய்ப்பு கொடுங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நாங்கள் எங்கே போவோம்? ஏதோ எங்களாட்டம் இன்னும் எத்தனை பேர் வந்து கேட்குறாங்க. ஆனால் இட வசதி பத்தலை. அவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்க இடம் இல்லைன்னு சொல்லும் போது எங்களுக்கு கண்ணில் தண்ணி வருது. நாங்கள் அழுகுறோம். அவங்கள எங்களை கண்ணில் பார்க்க முடியல. நான் எங்களை நினச்சி அழுகுறதா, அவங்கள நினச்சி அழுகுறதா? ஏதோ நீங்கள் பார்த்து ஒரு உதவி செஞ்சு ஒரு கட்டடம் வாங்கி கொடுத்து எங்களுக்கு ஒரு இடத்த வாங்கி கொடுத்து கட்டி கொடுத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நாங்கள் உங்களை கோடான கோடியாக உங்களை கும்பிடுவோம். உன் மக்க, உன் மருமக்க மக்க பேர பிள்ளைங்களை வரைக்கும் நாங்கள் கும்பிட்டு படுப்போம். உங்களுக்கு நாங்கள் பிரார்த்தனை வைக்கிறோம். நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்க. எங்களை மறந்துடாதீங்க. எங்களுக்கு ரொம்ப நீங்கள் உதவி செய்யணும். புது கட்டடத்துக்கு எங்களுக்கு போக ஒரு வாய்ப்பு கொடுங்கப்பா. வாடகை கொடுக்க முடியாத அவங்க பாவம் தவளிக்கிறாங்க. அவங்க குடும்பத்தை பார்ப்பாங்களா, எங்களை பார்ப்பாங்களா சொல்லு பார்க்கலாம். நாங்கள்லாம் இங்கே இத்தனை பேர் இருந்து தவளிக்கிறோம். ஆனால் அப்படி இருந்தும் அவங்க சாப்பிட்லினாலும் ஃபஸ்ட்டு எங்களுக்கு தான் போடுறாங்க. அப்படி இருந்து எங்களுக்கு ஒரு வயித்தை காய வைக்கிறதில்ல. நாங்கள் போகிறோன்னு சொன்னாலும் அவங்க எங்களை விட போகிறதில்ல. ஆனால் இதுக்கு எங்களுக்கு புது கட்டடத்துக்கு போனால் இன்னும் நாங்கள் உங்களால் நாங்கள் நல்லா இருப்போம். அதுதான் நாங்கள் வேண்டிக்கிறோம். நீங்கள் தயவு செய்து நீங்கள் கட்டி கொடுத்தா நீங்கள் உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும்.